கிராமத்து மக்களுக்கு முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்களே, கடந்த மாதம் மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஈஸ்டர் அன்று ஈவினிங்கு ஒரு சுமார் ஆறு மணி அளவில் எனது வீட்டு முன்னாடி ஒரு சுமார் ஒரு ஐம்பது அறுபது மக்கள் கூடியிருந்தார்கள். அதில் மேற்கே இருந்து கொஞ்சம் பெண்மணிகளை ஒருத்தர் முன்னே தள்ளிவிட்டு பின்னாடி வந்துக்கிட்டு இருந்தார். இந்த பக்கத்திலிருந்து ஒருத்தர் போய் பைக்கு கீக்கெல்லாம் போயிட்டு ஃபோன்லாம் பேசி ஒரு கும்பலை சேர்த்து அந்த எப்போவுமே ஒரு பிரச்சனையை ஒரு கூட்டமாக செய்யும்போது வேகமாக என்ன பண்ணுவான், கிராமத்தில் இருக்கவங்கள வம்புல மாட்டி விடுறதுக்காக ஏதாவது ஒன்று செய்வான். செஞ்சு முடித்தோடனே அதை அதை பார்த்தோடனே என்ன பண்ணுவான், நம்மளும் செய்வோம்னு சொல்லிட்டு எல்லோரும் செய்வான். அது மாதிரிக்க இந்த தடியன் பிலிப்பு என் வீட்டில் கல் எறிஞ்சான். கிராம மக்களும் சேர்ந்து கல் எறியட்டும்னு சொல்லிட்டு. ஏன்னா இவன் தப்பிச்சுக்கலாம்ல, கிராம மக்களை மாட்டி விட்டுட்டு இவன் தப்பிச்சுக்கலாம். அதே மாதிரிக்க இன்னொருத்தன் இந்த ஒட்டுண்ணி அட்டைங்கிறவன் செருப்பை மூணு தடவை என்ன கழட்டி காட்டினான். அதோ பல கெட்ட வார்த்தைகள்லாம் பேசினாப்புல. அவன் பக்கத்தில் ஒரு பெண்மணி ரொம்ப இதாக துடிச்சு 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 பேசினாப்புல. அவங்களோட சொத்தை நான் பறிச்சுக்கிட்டேன்னு. இன்னொருத்தர் இன்னும் ஒரு நாலஞ்சு பேர் ஐயையோ என்னென்ன பேசுனாங்கன்னு சைக்கிளை. நாங்கள் இதை எல்லாத்தையும் பார்த்து நாங்கள் என்ன அந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கோம்ல, இங்கே கூடியிருக்க மக்களையெல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த பிலிப்பு என்ன அதில் வந்து என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா அதை வந்து பாருங்கள். இப்போ யார் யார் இதில் வந்தவங்க அப்படிங்கிறத பெரும்பாலும் சொல்லிடுவான். பெண்மணிகள் வந்து கணவன்மார்களை சொல்லுவோம், அவங்களுடைய பெண்மணிகள் வந்தாங்க. அதில் ஒரே ஒரு பெண்மணி மட்டும் என் பக்கத்து வீட்டு பெண்மணி யாமட்டு மண்ணை வரையே என்ன தூத்துனாப்புல, ஏதோ அவர் கெட்ட வார்த்தையை பேசிட்டேன்னு சொல்லிட்டு. அப்படி நான் எந்த ஒரு பதிவுலமே நான் கெட்ட வார்த்தை பேசுகிறேன், என் வாயிலே வராது, கெட்ட வார்த்தையே வராது. அப்புறம் கெட்ட வார்த்தையை இப்படி பேசிட்டேன்னு சொல்லலாம். அப்படி நான் பேசிட்டேன்னு நீங்கள் சொல்லி இந்த கிராம மக்களை நீங்கள் நம்ப வைக்கிறதுனால இந்த பாவம்லாம் யாரை உங்களை தான் வந்து சேரப்போகுது, என்ன வந்து சேரப்போகுது? ஒன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லை. நீங்கள் சரி, அது ஒரு பக்கம் அது பாட்டு இருக்கட்டும். அவங்க மயந்தான் இந்த மெய்தேடல் பொய் தேடல்னு சொன்னவன். சரி, அது ஒரு முறை. ஏன்னா அவனே சொல்லும்போது அப்போ அவங்க தாயார் எப்படி இருப்பாங்க அதை பார்த்துக்கோங்க. இதெல்லாம் நம்ம வந்து சொல்ல சொல்ல வந்து வேறு வேறு அது சம்மந்தமான வேறு சில விஷயங்களையும் நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. அதை நம்ம கொஞ்சம் தவிர்த்துக்கலாம்னு பார்க்குறோம்.
அடுத்து அந்த இல்லை ஒரு அந்த தலைவர் கையெழுத்து போட்டவன் அந்த கவட்டக்கால சேகர், அவன் என் வீட்டில் இருக்கவனா ஃபோட்டோ எடுத்துக்கிறான். என்ன புடுங்கா போகிறான் என் ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோ இப்படியே ஃபோட்டோ அப்படியே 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 நடிச்சுக்கிட்டு ஒரு ஆளும் சைஸும் அப்படியே ஃபோட்டோ எடுத்தார். ஃபோட்டோ எடுத்து என்ன பண்ண போகிற நீ, என்ன என்ன செஞ்சிட போகிற நீ? நீ தைரியமான ஆளாக இருந்தீங்கன்னா சரி, நான் பேசுனது பூரா ரெக்கார்டாக பேசி பேசியிருக்கேன். வா நீ வா, உன்னை பற்றி பேசுனதுக்கு நான் ரெக்கார்டை காட்டுறேன், நீ என்கிட்ட பேசு, நேரா வா, தனித்தனியாக வா. கூட்டத்துக்கு கூட்டிகிட்டு வர. ஏற்கனவே வந்து கூட்டத்தில் எல்லோரும் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, எல்லோரும் வாங்க எல்லோரும் வாங்கன்னு கேட்டுட்டு போகணும்னு சொல்லிட்டு சொன்னேன். அதே மாதிரிங்க அந்த இவன் கல் எறிஞ்சான் இவன். ஆனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, க கிராமத்து மக்களை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, இவங்களுடைய பேச்சுக்களை நம்பி நீ எந்த விஷயத்தையும் வராதிங்க. ஏன்னா மிகப்பெரிய குற்ற செயல்கள் புரிஞ்சவங்க இவங்க நாலஞ்சு பேர் நான் சொல்கிறேன். அதுக்கு என்னன்னு தெரியாமையே ஒருத்தன் எதை பேசுகிறான், அவனுக்கு வந்து எதுக்காக என்னை பற்றி பேசுகிறானே அவனுக்கு என்னன்னு தெரியாது, அவன் பேசுகிறது விளங்காது, அவன் ஒருத்தன் பேசுகிறான். இதில் வந்ததில் நான் வந்து நம்பர் ஒன்று கவட்டக்காலன் சேகர், ரெண்டு தடியன் பிலிப்பு, மூணு ஒட்டுண்ணி சுசி, எலியாசு இன்னாசி, இந்த பாக்கியராஜுங்கிற அவனுக்கெல்லாம் இந்த ஊரில் பொழைக்க வந்தவன் அவன்லாம் வந்து நின்று பேசிக்கிட்டு இருக்கான். அவனையெல்லாம் பேச விட்டுருக்காங்க. டேய் அவன் உங்களையும் பேசுவான்டா, இப்போ நீங்கள் வந்து கூட்டியாந்து விட்டுருக்கீல்ல உங்களையும் பேசுவான். சரி, அப்புறம் வந்து அந்த அந்தோணி அவர் யோக்கியர், அவர் அவர் உத்தம புத்திரர் அவர். அடுத்து யார் இப்படி வந்து வந்து பேசுகிறாங்க. அந்த வனத்து பால்ராஜ் அவெல்லாம் உத்தம புத்திரர் யோக்கியர். அவர் வந்து இது எதுவுமே தப்பு செய்யலை அவர். வேறு இன்னும் ஒரு ஒரு சிலர் இருக்கலாம். நான் மேலே நின்றதுனால இவ்வளோ தெரிஞ்சு, நான் கீழே நின்றேன் எனக்கு தெரியாது. இறங்குனா இறங்கு, நான் ஏன்டா வீட்டை விட்டு நான் ஏன்டா இறங்கி வரணும்? நீ தைரியமான ஆளாக இருந்தால் என் வீட்டில் ஏறி இருக்க வேண்டியானே, ஏறிது குதிச்சு வந்துரு. அவன் சொன்னால தடியன் சொன்னால் நான் வர முடியாதா, நான் இந்த வீட்டில் ஏறி, நீ வீடு ஏறி திருடுற பையனாடா நீ, நீ சர்வசாதாரணமாக திருடுவியே, உன் உன் குயங்க திருட்டு கும்பலானே. ஏன்னா நீ இந்த பிராது போட்டிருக்கீங்களே, அதில் வந்து நான் ஒன்று இதை சொன்னேனடா, இந்த ஆனாந்தூர் ஒயின் ஷாப்பில் ரெண்டு லட்சத்தி ஆறாயிரம் ரூபாயை நீ திருடி போட்டு காவல் நிலையத்தில் புகார் கொடுத்ததுனால நீ அதை ஏன்டா நீ பிராதில் நான் சொன்னேன்னு சொல்லலை? அந்த வழக்கை நான் நோண்டிடுவேன்ல, அதையும் சொல்லியிருக்கலாம்ல நீ, அதை ஏன் சொல்லலை? அதுக்கு முன்னாடி தானே நான் சொன்னேன், அதை ஏன் நீ சொல்லலை? அந்த செவுரு ஏறி ஏறு மச்சான் மெக்கேல் விட்டு வீட்டு வழி ஏறி இந்த வீட்டுக்குள்ளே வந்து நுழைஞ்சிருவானான். திருட்டு புத்தியை பாருங்க இவனுக்கு, இவன் பக்கா திருடன். சரி, இப்போ இவ்வளோ சம்பவம் நடந்துச்சு, இவ்வளோ சம்பவம் நடந்துச்சு. அவங்க பேச்சுனா பேச்சுகளா ஆத்தாடி ஆத்தாடி சகிக்காது மக்களே. இந்த யூடியூப்பை பார்க்குறவங்க நல்லா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எனக்கெல்லாம் நான் இந்த ஊரில் பிறந்தேன் வளர்ந்தேன், இந்த ஊரில் நான் பிறந்து வளர்ந்த சமயத்தில் இப்படி ஒரு கெட்ட வார்த்தைகளை பேசிய ஜனங்களை நான் பார்க்கல, உண்மையில பார்க்கல. இப்படி ஜனங்கள்லாம் இந்த ஊரில் இருக்காங்களே, இவங்களோட இவங்க குடும்பம் நடத்துகிறாங்களே அப்படின்னா ரொம்ப வே வேதனையாக தான் இருக்குது.
எங்களுக்கெல்லாம் நாங்கள்லாம் அப்படிலாம் பேசிக்கிட்டது இல்லை. இந்த ஒட்டுண்ணி பேசுகிறான் பாருங்க பேச்சு, ஆ ஒன்றத்துக்கும் ஓயமில்லாத அடியாளாக பண்ணி விட்டு கடைசியில் இந்த அவன் சொன்ன அந்த தடியன் சொன்னது மாதிரிக்கு ஐம்பத்தி ரெண்டு எஃப்ஐஆர் இருக்கான், நீ போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஐம்பத்தி மூணு எஃப்ஐஆர் அப்படிங்கிறான். அப்போ இவன் எப்படிப்பட்ட பயலாக இருப்பான்? ஐம்பத்தி ரெண்டு எஃப்ஐஆர் இருக்குன்னு சொன்னால் நான் இன்ஸ்பெக்டர் சொல்லிட்டு வந்தேன், நான் இவனுக்கு ஐம்பத்தி ரெண்டு எஃப்ஐஆர் இருக்குன்னு சொன்னால் அதை பற்றி நான் இனிமேல் ஆராயணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஐம்பத்தி ரெண்டு எஃப்ஐஆர் இருக்கான். அப்போனா இவன் எப்படிப்பட்டவனாக இருப்பான் கிராம மக்கள் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இவன் மேலே ஐம்பத்தி ரெண்டு எஃப்ஐஆர் இருக்குன்னு சொன்னான் அன்னைக்கு. ஆ அப்போ யோசிச்சு பாருங்கள். அப்போ அவனுடைய கூட்டாளி தான் இந்த சுசிப்ப. இவன் மேலே இப்போ எவ்வளோ எஃப்ஐஆர் இருக்கும்? குறைஞ்சது கூடத்தான் இருக்கும். ஏன்னா அவன் இவனை மாட்டி விட்டுருப்பான் நிறைய விஷயத்தில், இவனுக்கு கூடத்தான் இருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்கள் கிராமத்து மக்களே. நீங்கள் இந்த விஷயத்தில் இவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறது சொல்லிட்டு எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் இவங்களையெல்லாம் பற்றி எப்படி தெரிஞ்சுக்கணுமோ அதை தெரிஞ்சுக்கங்க. இவங்க கூடுறாங்கன்னு எந்த விஷயத்தில் நடக்காதீங்க. எல்லாரும் அயோக்கிய பயல்கள், எல்லாரும் திருட்டு பயல்கள், எல்லாரும் மோசடி பயல்கள். எல்லாருக்கும் ரெக்கார்டை நான் வச்சுருக்கேன். எவனாவது வந்து கேட்கட்டும், என்னோட வந்து சொல்லட்டும். இந்த கவட்ட காலம் இவங்களுக்கு குதி குதிச்சானே அவன் மனைவியோட என்ன கெட்ட வார்த்தை அப்பா என்ன என்னமோ ஒரு தொடப்பானை எடுத்துக்கிட்டு நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கவனிங்க. செருப்பை எடுப்பேன்னு செருப்பாக தேஞ்சு போயிடுவான், தொடப்பானை எடுப்பேன் தொடப்பா மாதிரிக்கே தேஞ்சு போயிடுவாங்க. நீ கண்ணை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க, நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. நான் வந்து அந்த மாதிரிக்கெல்லாம் எதையும் யாரும் ஜெயிக்க மாட்டேன் மாட்டேன். நீங்கள் எடுத்துகிட்டு வந்தனால சொல்கிறேன். நீங்கள் அப்படிலாம் போகணும் அழிஞ்சு போகணும்னு நான் நினைக்கல. நீங்கள் பாருங்கள், நீங்கள் கண்கூடாகவே நீங்கள் பார்ப்பீங்க. அப்புறம் இதில் ரொம்ப துடிச்சிக்கிட்டு இருந்தீங்கல்ல, புரிஞ்சுல? இஞ்ஞாசியாருக்கு பொறுக்கலை, இஞ்ஞாசியாருக்கு பொறுக்கவில்லை. அவர் செல்லத்துரை மூலமாக என்னை பார்வையிட வந்தார். நல்லா மக்களை புரிஞ்சுக்கோங்க. இன்னும் எனக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு மாதா ஒன்று இருக்குது. மிஞ்சினா மாதா எனக்கு முன்னாடி இருக்கும். ஏன்னா நான் என் அருகாமையில் பஸ்ஸில் ட்ராவல் பண்ண மாதாவையே நான் பார்த்துருக்கேன், பேசிகிட்டு வந்திருக்கேன். அந்த முகவரியை நான் திரும்ப தேடி போகும்போது அந்த மாதிரி முகவரி அங்கே இல்லை. என்ன ஒரு சோதனையும் பண்ணுனாங்க. அந்த சோதனை நான் இப்போ சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் நான் எனக்கிட்ட வந்து கடவுளை பற்றி நான் ரொம்ப மூட நம்பிக்கை கொண்டவன் இல்லை. ஆனால் இஞ்ஞாசியார் இருக்கார், மாதா இருக்காங்க அப்படிங்கிறது என்னுடைய அனுபவத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன். இன்னாசியார் யார் ரூபத்தில் வந்தார்? செல்லத்தர் ரூபத்தில் வந்தார். அந்த செல்லத்தருடைய போய் இங்கே வம்பு இழுக்கிறீங்க. யார் வம்பு இழுக்கிறா? இந்த ஊரில் பிழைக்க வந்தவன் இந்த பாக்கியராஜ் அவரோட போய் சண்டை போட்டிருக்கான். பாக்கியராஜ் ஏன் அந்த பாக்கியராஜ் வந்து சண்டை போட வந்தான், அவரோட போய் சண்டை போட்டிருக்கான். ஏன் அவரை போய் அவர் இந்த ஊரில் இருக்கிறவர் தான், அவர் என் வீட்டை வந்து பார்க்க வர்றாரு, என்னன்னு விஷயத்தை பார்க்க வர்றாரு, ஏன் அவரை போச்சு அவர் போக சொல்றேன்னு சொல்லிட்டு பிடிப்பு ஏன் அவன் சொல்ல வேண்டியானே, ஏன் கபட்டக்காலன்ட்டு சொல்லி கபட்டக்காலன் வந்து சொல்கிறேன்? நல்லா புரிஞ்சுக்கோங்க இந்த விஷயத்தில்.
இந்த விஷயத்தில் ஒரே ஒரு ரெண்டு ரெண்டு பேரும் இதை சிக்கல் மாட்டேன். பிலிப்பு பயலே வந்து நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல, ஏன் சொல்லலை? இதில் கவட்டக்காலனை மாற்றி விட்டேன். இப்போ கவட்டக்காலனை ஏன் இந்த குற்ற செயலுக்கு போய் அவ அவரை போய் போக சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? நீ ஊர் மக்களை பூரா கூட்டிகிட்டு வந்திருக்க, அவங்கள ஏன் கூட்டிகிட்டு வந்த? அப்போ இவர் வந்து அவரை ஏன் இவரை போக சொல்கிற? சரி போக சொல்லிட்டே ஐயா, அவர் போ போ போய்கிட்டு தானே இருந்தார். ஏன் அவரோட போய் வம்புழுக்கிறிய? ஏன் அவரோட போய் சண்டை விடுறிய? ஏன் அவரை வந்து தரக்குறா பேசுறிய? எதுக்காக தரக்குறா பேசுறிய? என் வீட்டுக்கு வர்றவங்களை நீ போட்டோ எடுக்கிற? டே கவட்டக்காலா, உனக்கு நான் எச்சரிக்கிறேன், நீ தான் கடுமையான கண்டனத்துக்குரிய நோட்டீஸை விட்டுருக்க. நீ வேற வந்து ஒரு நாலஞ்சு மெசேஜை போட்டு டெலீட் பண்ணியிருக்கிய, ஏதோ ஒரு ஒரு இதில் ஒரு குரூப்பில். ஏன்டா டெலீட் பண்ணுறியா? போல்டாக இருக்க வேண்டியடா, ஏன் அதை போய் டெலீட் பண்ணுறியா? கோல பசங்களா. நான் காலையில் காவல் நிலையம் வருவோன்னு காவல் நிலையத்தில் போய் பத்து பேர் போகிறேன். சரி நீ இது இதெல்லாம் இருக்கட்டும், அதுக்கு மேலே ஒரு கூட்டம் போட்டு கூட்டத்தில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கிராமத்தோடு வரேன்னு சொன்னீங்களே, நீங்கள் சொல்லி கூட்டம் போட்டியல்ல, வேகமாக போனியே, ஒரு பத்து நிமிஷத்தில் கிளஞ்சி வந்துட்டிய. என்ன பேசி எனக்கு தெரியாது, கிளஞ்சி வந்துட்டிய. சரி, இந்த கிளஞ்சி வந்துட்டிய இந்த சம்பவத்தோட இன்றைய நிலைமையை அப்போ இஞ்ஞாசியார் இருக்கிறாருங்கிறத எல்லாரும் நமக்கு நல்லா புரிஞ்சுக்கங்க. இஞ்ஞாசியார் இந்த கிராமத்தை விட்டு வேறு எங்கேயும் போகல, எனக்கு பாதுகாப்பாகவே எப்பவுமே இருப்பார். நீ என்னான்னு நீ குளிச்சுவிட்டு ஈரத்துணியோடவே நீ இஞ்ஞாசியார்ட்ட போனாலும் உனக்கு எதுவும் நடக்க போகிறதில்ல, உங்களுக்கு தான் பாதகம் விடியும். அதில் சத்தியமாக நான் சொல்கிறேன், உங்களுக்கு பாதகம் தான் ஏற்படும். நீங்கள் யாரும் மீண்டு போக முடியாது. அவன் ஒய்ஃபை கூட்டிகிட்டு வந்து கேளுங்களேன் என்கிட்ட, ஏன்டா அடுத்தவன் பொண்டாட்டிலாம் கூட்டிகிட்டு நீங்கள் வந்துக்கிட்டு இருக்கீங்க? ஆ, நான் இப்போ சொல்கிறேன்டா, நான் ரெக்கார்டை வச்சு சொல்கிறேன், நீ பதில் சொல்லு. நான் ரெக்கார்டை வச்சு சொல்கிறேன், பதில் சொல்லு. நீங்கள் சொன்னது தான் நான் சொல்கிறேன், ரெக்கார்டை வச்சு பேசுகிறேன், பதில் சொல்லு. அதுக்காக நான் அடி மிரட்டி கிரட்டி கல்லை உறிஞ்சி எறிஞ்சு கீழே வந்தால் வெட்டி கொண்டு வரேன், கொலை பண்ணி போயிடுறேன், அது பண்ணிடுறேன் ஐயா அப்படின்னு சுசி ரொம்ப துடி துடிச்சாப்புல. ரைட், இந்த பதிவை இதோடு நிறுத்திக்கிறோம். கிராமத்தை சேர்ந்தவங்களுக்கு நன்றி.